வீதியிலோ வீட்டுக்கு அருகிலோ ஒரு திருமண வைபவத்தை கண்டால், இறைவா இவர்கள் மீது அருள் புரிவாயாக, இவர்கள் இருவரையும் நன் நன்மையில் சேர்த்து வைப்பாயாக என்று கேளுங்கள். கர்ப்பிணி பெண்ணை கண்டால், இறைவா இவருக்கு நல்ல சக்தியை கொடுப்பாயாக என்று கேளுங்கள். பெரும் பிரச்சனையில் மாட்டியிருப்பவர்கள் குறித்து அறிந்தால், இறைவா அவரது பிரச்சனையை லேசாக்குவாயாக என்று கேளுங்கள். மருத்துவமனையிலிருந்து நலமுடன் திரும்பினால், இறைவா எல்லா நோயாளிகளுக்கும் நிவாரணம் வழங்குவாயாக என்று கேளுங்கள். வீட்டுக்குள் நுழையும் போது உணவு தயாராக இருக்குமெனில், இறைவா எனக்கு உணவளித்தது போன்று வறியவர்களுக்கும் உணவளிப்பாயாக என்று கேளுங்கள். ஒரு ஜனாசா உங்களை கடந்து செல்கிறதென்றால், இறைவா இவருக்கு நீ கருணை புரிவாயாக என்று கேளுங்கள். சிரமத்துடன் பணி செய்யும் ஒவ்வொருவரையும் வீதியில் கண்டால், இவரேவா இவரது பணியை எளிதாக்குவாயாக என்று கேளுங்கள். உங்களது பிரார்த்தனைகள் உங்களுக்கே நன்மையாக அமையலாம். யாருக்கு தெரியும், சிலபோது ஒரு சோதனையிலிருந்து நீங்கள் விடுபடலாம், ஒரு நெருக்கடி அகன்று விடலாம், நோயிலிருந்து நிவாரணம் பெறலாம், கடன் தொல்லையிலிருந்து விடுபடலாம், தேடிய மனநிம்மதி கிடைக்கலாம். வாருங்கள், பிரார்த்தனைகளிலிருந்து நன்மைகளை திரும்ப பெறுவோம்.